நடிகர் விஜய் நடத்திய தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டுக்கு பிறகு தமிழக அரசியல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது. குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி உறுதி என்று மாநாட்டில் விஜய் அறிவித்திருப்பது பல கட்சிகளை சிந்திக்க வைத்திருக்கின்றன. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் பேசிய விஜய், மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி என்று கூறி ஏமாற்றுகிறார்கள். பிளவுவாத அரசியல் செய்பவர்கள்தான் எங்களின் கொள்கை எதிரி என்றும், திராவிடம், பெரியார், அண்ணா பெயரை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை சுரண்டும் குடும்ப சுயநல கூட்டம்தான் நமது அரசியல் எதிரி என்றும் வெளிப்படையாக பாஜக திமுகவை சாடினார். அதே நேரத்தில் தமிழக மக்கள் நம்மை சிங்கிள் மெஜாரிட்டியோடு ஜெயிக்க வைப்பார்கள் என்ற ஆழமான நம்பிக்கை நமக்கு 100% இருக்கு. இருந்தாலும் நம்மளை நம்பி நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்பு தந்து அதிகார பகிர்வு செய்யப்படும் என்று மாநாட்டின் ஹைலைட்டாக விஜய் பேசியிருந்தார். இவரது இந்த பேச்சு அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. திமுக ஆட்சி மீதான விஜயின் விமர்சனம் குறித்து பேசிய முதல்வர் மு.க. ஸ்டாலின், புதிது புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் எல்லாம் திமுக ஒழிய வேண்டும், அழிய வேண்டும் என பேசி வருகிறார்கள். 4 ஆண்டுகளை தொடப்போகும் இந்த ஆட்சியில் என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன என்பதை பாருங்கள். உங்களின் வசை சொற்களுக்கெல்லாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்று விஜய்க்கு மறைமுகமாக பதிலடி கொடுத்தார். விஜய் இப்போதுதான் கட்சி தொடங்கியிருக்கிறார். முதல் மாநில மாநாட்டை நடத்தியிருக்கிறார். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும். கூட்டணி என்பது அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு அமைக்கப்படும். அதிமுக ஆட்சி சிறப்பாக செயல்பட்டிருப்பதால் தான் விஜய் எங்களை விமர்சிக்கவில்லை என்று மகிழ்ச்சியுடன் அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy கருத்து தெரிவித்தார். தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்றும் அதில் பாமக இருக்கும் என்றும் அக்கட்சியின் தலைவர் anbumani ராமதாஸ் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். விஜயின் ஆட்சி அதிகார பகிர்வு அறிவிப்பை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வரவேற்றுள்ளார். விஜயின் இந்த பேச்சு குறித்து பேசிய விசிக தலைவர் thirumavalavan, கூட்டணி ஆட்சி அதிகார பகிர்வு எல்லாம் ரகசியமாக பேசப்பட வேண்டியவை. விஜய் அவசரப்பட்டு விட்டார். நாங்கள் திமுக கூட்டணியிலேயே தொடர்கிறோம் என்று தெரிவித்தார். ஆனால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற எங்கள் அரசியல் நிலைப்பாட்டிற்கு ஆதரவான குரல்கள் தமிழ்நாட்டில் ஒலிக்க ஆரம்பித்துள்ளது என்று த.வெ.க தலைவர் விஜய்க்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வாழ்த்து தெரிவித்தார். விஜய் வெளியிட்ட கூட்டணி ஆட்சி அதிகார பகிர்வு அறிவிப்பு விஜயின் பிரம்மாஸ்திர அறிவிப்பாகவே கருதப்படுகிறது. புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த அறிவிப்பை வரவேற்றுள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த 75 வருடத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு எனும் கூட்டணி ஆட்சி குறித்து வெளிப்படையாக பேசவும் இல்லை. அதற்கான பல சூழல்கள் ஏற்பட்ட பொழுதும் ஆட்சியில் எந்த கட்சிக்கும் பங்கு அளிக்கவும் இல்லை. ஆனால் தம்பி விஜய் தமிழக அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக கூட்டணி ஆட்சி முழக்கத்தை முன்வைத்துள்ளார் என்று டாக்டர் கிருஷ்ணசாமி மனம் திறந்து பாராட்டியுள்ளார்.
2026இல் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியே அளவு மாற்றத்தையும் குணமாற்றத்தையும் நிகழ்த்தும். அதுவே தமிழக மக்களுக்கு புதிய விடியலை உருவாக்கும் என்று டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். விஜய் கட்சி மாநாடு வெற்றி பெற்றது போல அவரது அரசியல் பயணமும் வெற்றி பெறும் என்று புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக அரசியல் களத்தை சூடாக்கியுள்ள விஜய் அடுத்தடுத்து அரசியல் நடவடிக்கைகளை படிப்படியாக ஆரம்பிக்க உள்ளார். முதல் கட்டமாக பல மேடைகளில் பேச உள்ளார். அதன் ஒரு பகுதியாக வருகிற டிசம்பர் 6ஆம் தேதி சென்னையில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமும் ஆனந்த விகடன் குழுமமும் இணைந்து நடத்தும் அண்ணல் அம்பேத்கர் வரலாறு பற்றிய புத்தக வெளியீட்டு விழா நடைபெற உள்ளது. எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற பெயரிலான புத்தகத்தை விசிக தலைவர் thirumavalavan வெளியிட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பெற்றுக்கொள்கிறார். இந்நிகழ்ச்சி மூலம் ஒரே மேடையில் விஜயையும் திருமாவையும் அமர வைக்க வேண்டும் என்ற இலக்கு நிறைவேற்றப்பட்டதன் பின்னணியில் ஆதவ் அர்ஜுனாவின் பங்களிப்பு முதன்மையானது. இதேபோல் மேலும் பல்வேறு விழாக்களிலும் நிகழ்ச்சிகளிலும் விஜய் பேச திட்டமிட்டுள்ளார். விஜயின் அடுத்த இலக்கு திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதுதான். தமிழக வெற்றி கூட்டணி என்ற பெயரில் அமைக்கப்படவுள்ள இந்த கூட்டணியில் திமுக மற்றும் பாஜகவை தவிர மற்ற கட்சிகளை ஒருங்கிணைத்து மெகா கூட்டணி அமைக்க விஜய் ஆர்வத்துடன் உள்ளார். கூட்டணிக்காக பல சமரச முயற்சிகளை செய்து வரும் விஜய் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கும் மாநில கட்சி தலைவர்களையும் சில கட்சிகளின் தேசிய தலைவர்களையும் சந்தித்து பேச விஜய் திட்டமிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தலைமையில் ஒரு அணியும் பாஜக தலைமையில் ஒரு அணியும் தமது தலைமையில் ஒரு அணியும் அமைய வேண்டும் என்பது விஜய் விருப்பமாக உள்ளது. அதேபோல் திமுக கூட்டணியில் தற்போது இருக்கும் காங்கிரஸ், விசிக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக ஆகிய கட்சிகள் வெற்றி கூட்டணியில் சேர்ந்தால் பலம் என்று நினைக்கும் விஜய் கூட்டணி ஆட்சி என்கிற மந்திர முழக்கம் கை கொடுக்கும் என்று நம்புகிறார். இதேபோல் அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகளும் பாஜக கூட்டணியில் இருக்கும் பாமக, இந்திய ஜனநாயக கட்சி வெற்றி கூட்டணியில் சேர்ந்தால் மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்று நினைக்கும் விஜய் அதற்கான முன்னெடுப்புகளை அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் செய்ய உள்ளார். விஜய் தலைமையை யார் ஏற்பார் என்று ஆயிரக்கணக்கான கேள்விகள் எழும் என்பதை விஜய் அறிந்து வைத்துள்ளார். தமிழக வரலாற்றில் முதல் முறையாக கூட்டணி ஆட்சி என்ற முழக்கத்தை முன்வைக்க உள்ளார். யாருக்கு முதல்வர் பதவி என்ற கேள்வி வரும்போது சுழற்சி முறையில் முதல்வர் பதவி வழங்கப்படும் என்றும் 4 துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்ற உறுதிமொழியை அளிக்கவும் விஜய் திட்டமிட்டுள்ளார். 4 தொகுதிகளை வென்ற கட்சிக்கும் அமைச்சரவையில் இடம் வழங்கப்படும் என்ற உறுதியையும் விஜய் வழங்க திட்டமிட்டுள்ளார். வெற்றி கூட்டணிக்கு விஜய்க்கு பதில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy தலைமை ஏற்பாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
கூட்டணிக்கு ஒரு தலைமை, ஆட்சிக்கு ஒரு தலைமை என்ற நிலைப்பாடு எடுக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. அதே நேரத்தில் திமுகவை வீழ்த்த அதிமுக தவெக ஒரே அணியில் நிற்கும் சூழல் உறுதியாக உருவாகியுள்ளதாக அதிமுக வட்டாரம் தெரிவித்துள்ளது. வெற்றி கூட்டணியை ஒருங்கிணைக்கும் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பை தமக்கு பிடித்த ஒரு கட்சியின் தலைவருக்கு வழங்க வேண்டும் என்று விஜய் விருப்பம் தெரிவித்துள்ளார். வெற்றி கூட்டணி அமையும் போது தொகுதி பங்கீடு விவகாரம் எவ்வித சிக்கலும் இல்லாமல் உடன்பாடு செய்யப்பட வேண்டும் என்று நினைக்கும் விஜய், மொத்தமுள்ள 234 தொகுதிகளில் 80 முதல் 100 தொகுதிகளில் தவெக போட்டியிட வேண்டும் என்று விரும்புவதாக கூறப்படுகிறது. எஞ்சிய 134 முதல் 154 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திமுக பாஜகவுக்கு எதிராக விஜய் அமைக்க உள்ள வெற்றி கூட்டணி வெற்றிகரமாக அமையுமா? அவர் நினைத்தபடி மற்ற கட்சிகள் அணிமாறி அவரது கூட்டணிக்கு வருமா? கூட்டணி ஆட்சி என்கிற மந்திர முழக்கம் வெற்றி பெறுமா? விஜய் தலைமையை edappadipalanisamy, anbumani, திருமா, வைகோ ஏற்பார்களா? தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் நிலைப்பாடு மாறுமா? சுழற்சி முறையில் முதல்வர் பதவி சாத்தியமா போன்ற கேள்விகள் பரபரப்பாக எழுந்துள்ளன. இதற்கான விடை இன்னும் சில மாதங்களில் உறுதியாக தெரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.